Udaiyar இரண்டாம் பாகம், அத்தியாயம் 101. கங்க தேசத்தில் ஒரு எண்ணம் இருக்கிறது. கல்லோ செங்கலோ காரையோ கோவிலுக்குத்தான் உபயோகிக்க வேண்டுமே தவிர மனிதர்கள் வசிக்கும் கட்டடங்களுக்கு உபயோகிப்பது நல்லதல்ல என்பது கருத்து. கட்டடங்களுக்குள் இருப்பது மனிதர்களை பலவீனப்படுத்தும் என்பது எங்கள் பெரியோர்களுடைய வாக்கு. புரியவில்லையே? எங்கள் ஊரில் கடும் குளிர் இருக்கும். குளிருக்கு வெளியே வந்து தோலாடை போர்த்தி கொண்டு அல்லது கம்பளிகளை சுற்றி கொண்டு குளிரோடு வாழ பழக வேண்டுமே தவிர கட்டிடத்தின் வெதுவெதுப்புக்குள் நுழைந்துவிடக்கூடாது. நுழைந்துவிட்டால் மறுபடியும் குளிரை தாக்குப்பிடிக்க முடியாது. கட்டிடத்தின் வெப்ப சுகம் தெரியக்கூடாது என்பதற்காகவே கட்டிடங்கள் கட்டவில்லை என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இந்த கட்டடங்களை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்று வீரர்கள் கேட்க, மிக அற்புதமாக இருக்கின்றன. இவ்வளவு உயரமாக, அகலமாக, உறுதியாக கட்டிடங்கள் தேவைதானா என்று எனக்கு புரியவில்லை. வெப்பத்தை இந்த கட்டிடங்கள் தாங்கும் என்று நினைக்கின்றேன். கடும் வெயில் நேரத்தில் இந்த கட்டிடங்கள் குளுமையை தரும் என்று நினைக்கின்றேன். பாறைகளால் சுவர் எழுப்பி மேல் தளத்தை செங்கற்கல்லால் நிரப்பி வளைவு வளைவாக கூரைகளை செய்திருக்கிறார்கள். மேற்பரப்பில் வெள்ளை அடித்து வெப்பத்தை மேலே விரட்டி விட்டீர்கள். கிட்டத்தட்ட ஒரு பனை உயரம் கூரை இருப்பதால் உள்ளுக்குள் வெப்பமில்லை. அப்படியே வெப்பம் இருந்தாலும் அவை வெளியே போவதற்கு சிறிய சாரங்களை வைத்திருக்கிறீர்கள். சாரங்களிலிருந்து காற்று வருகிறது, வெப்பம் வரவில்லை. அதே நேரம் மழை சாரலும் உள்ளே வராது. தஞ்சையில் இப்படிப்பட்ட கட்டடங்கள் தேவைதான். ஆனால் கல்லுக்கு என்ன செய்கிறீர்கள் என்று தெரியவில்லை. நான் திருவொற்றியூரிலிருந்து வரும்பொழுது தஞ்சைக்கு வெகு தொலைவில் திருவக்கரை என்ற ஊரில்தான் கருங்கற்கள் பார்த்தேனே தவிர வேறு மலைகள் பார்த்ததாக ஞாபகம் இல்லை.
அங்கிருந்தா கற்கள் வருகின்றன? இவ்வளவு உறுதியாக கோட்டைகள் கட்ட எங்கிருந்து கற்கள் கொண்டு வருகிறீர்கள்? அருகே என்ன மலை இருக்கிறது? சொரசொரப்பான இந்த கற்கள் எங்கிருந்து கிடைக்கின்றன என்று ஆச்சரியமாக கேட்டான் கருவறை சிற்பன் விகர்ணன். எல்லாம் இயற்கை தந்த வரம். ஆனால் தஞ்சைக்கு அருகே எந்த மலையும் இல்லை. தஞ்சை வண்டல் மண் நிறைந்த பூமி. தஞ்சைக்கு அருகே 5 நதிகள், பல உபநதிகள் ஓடுகின்றன. எல்லா இடமும் காலப்போக்கில் வயலாக்கப்பட்டு விட்டன. காவேரி உள்ளே நுழையாமல் இருக்க நெடுங்கரை எழுப்பி கானகங்களை அழித்து வயலாக்கியிருக்கின்றோம். பல தலைமுறைகளுக்கு முன்பு எங்களுடைய வீடுகளும் அரண்மனைகளும் மண்ணாலும் ஓலைகளாலும் தான் செய்யப்பட்டிருந்தன. கற்களின் உபயோகம் 10 தலைமுறைக்கு முன்பு தெரிந்து பல கற்களை கொண்டு வருவதற்காகவே தஞ்சைக்கு பாதைகள் அமைத்து உறுதியான வண்டிகள் செய்து மெல்ல மெல்ல தினம் தினம் கற்களை கொண்டு குவித்து கொண்டிருக்கின்றோம். அப்படி குவிக்கப்பட்ட கற்களின் மூலம்தான் இங்கு அரண்மனைகளும் பல வீடுகளும் கட்டப்பட்டு இருக்கின்றன. இது 6 தலைமுறை அரண்மனை. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்பு விஜயாலய சோழன் என்பவர் முன்பிருந்த சிறிய அரண்மனையை விஸ்தரித்து மிக பெரியதாக கட்டினார். ஒவ்வொரு தலைமுறையினரும் அரண்மனையை மிக அழகாக விஸ்தரித்தார்கள். இப்பொழுது அரசராக இருக்கின்றாரே உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர், அவருடைய தந்தையார் சுந்தர சோழர் காலத்தில் இந்த அரண்மனைகளும் அந்தப்புறங்களும் மிக தெளிவாக திட்டமிடப்பட்டு நேர்த்தியாக செப்பிடப்பட்டன. முன்னும் பின்னும் பலமான காவல் அமைத்து உள்ளுக்குள்ளேயே படைவீரர்கள் தங்குவதற்கு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. அரண்மனையை சுற்றிய அகழிகளும் அவர் காலத்திலேயே செப்பனிடப்பட்டன. நீ கருவறை சிற்பி என்று சொன்னதால் கட்டிடம் பற்றி உனக்கு தெரியும் என்று நினைத்து இவைகளை சொல்கின்றேன் என்று அந்த தலைமை வீரன் சொல்ல, விகர்ணன் தலையசைத்து அந்த மரியாதையை ஏற்றுக்கொண்டான்.
வாள் பயிற்சியெல்லாம் உண்டோ என்று இன்னொரு வீரன் கேட்டான். அப்படியெல்லாம் பிரமாதமான பயிற்சி இல்லை. இங்கு வந்திருக்கிறவர்களில் சிறந்த வாள் பயிற்சி உள்ளவர்கள் உண்டா? உண்டு. ஆனால் அவர்கள் இனி வாள் எடுப்பதில்லை என்று சபதம் செய்திருக்கிறார்கள். ஏன்? சில மன வருத்தங்கள். யார் மீது? எங்கள் அரசன் மீது. அப்படியா? என்ன வருத்தம்? படையெடுத்து போக சொல்லிவிட்டாரே தவிர அதற்குண்டான எந்த உதவியும் செய்யவில்லை. போருக்கு உண்டான உற்சாகம் எதுவும் தரவில்லை. எப்பொழுதும் குடித்துவிட்டு ஆடும் தளபதிகள், பிறன்மனை தேடும் அதிகாரிகள், லஞ்சம் கேட்கும் ஊழியர்கள் என்று என்னுடைய தேசம் குழப்பமாக இருந்தது. அதில் நல்ல வீரர்கள் முன்னால் நின்று முடிந்தவரை போரிட்டு உயிர் துறந்தார்கள். சிலர் கைதானார்கள். சிலர் கைதான போது எவருமே உதவிக்கு வரவில்லையே என்று நொந்து வாட்களை கீழே போட்டுவிட்டு இனி வாளே எடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அவ்விதம் சபதம் எடுத்தவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்? ஒரு வீரன் விகர்ணனை கேட்டான். 40 பேருக்கு மேல் இருக்கும். அவர்களை எனக்கு அடையாளம் காட்டுவாயா? ஏன்? மறுபடியும் அவர்களோடு பேசி சமாதானம் செய்து சோழ தேசத்து வீரர்களாக அவர்களை மாற்றுவதற்கு விரும்புகின்றேன். அந்த வீரன் சொல்ல தலைமை அதிகாரி நல்லது என்று தலையசைத்தான். இல்லை, அவர்கள் வாள் எடுக்க மாட்டார்கள். சோழ தேசத்து வீரர்களாகவும் மாறமாட்டார்கள். ஏன் அவ்வளவு தெளிவாக சொல்கிறீர்கள்? நடுவே ஒரு முறை திருவொற்றியூரில் பாண்டிய வீரர்கள் உள்ளே புகுந்து இங்கு படையெடுப்பு நடத்தலாம், கலவரம் மூட்டலாம் என்று சொன்னபோது அவர்கள் தங்கள் சத்தியத்தை பாண்டிய வீரர்களுக்கு சொல்லி மறுத்துவிட்டார்கள். சரி, வாளெடுத்து போராட வேண்டாம். அந்த 40 வீரர்களும் அரசர் எழுப்புகின்ற இந்த மாம்பெரும் கற்கோயிலை காப்பாற்றுவதாய் சத்தியம் செய்வார்களா? இந்த வேலை முடியும் வரை இந்த இடம் விட்டு நகராது காப்பு கட்டி கொண்டு கோயில் குடமுழுக்கு முடிந்த பிறகே வேறு வேலைக்கு போவேன் என்று பிரக்ஞை செய்து கொள்வார்களா?
செய்து கொள்வார்கள் என்று நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட எண்ணத்தில்தான் இங்கு வந்திருக்கிறார்கள். இது தவிர வேறு ஏதேனும் எண்ணம் உண்டா அந்த வீரர்களுக்கு? அந்த காவல் தலைவன் மீண்டும் கேட்டான். கடல் தாண்டி கடாரம் போவது, சீனம் போவது என்று அவர்களுக்குள் சிலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பரதகண்டத்தில் மட்டும் நின்றுவிடாது, இன்னும் தேசத்தின் பல பாகங்களுக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அடே அப்பா, பெரிய ஆசையாக இருக்கிறதே. ஏன் இந்த ஆசை வந்தது? இந்த தேசம்தான் என்னுடைய தேசம் என்று இல்லாமல் போய்விட்டது. கங்க தேசத்தின் மீது பிடிப்பு போய்விட்டது. ஆக உலகத்தின் எந்த இடமெல்லாம் வளமாக இருக்கின்றதோ, எந்த இடமெல்லாம் நாகரீகம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் போய் பார்த்துவிட்டு ஒரு 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் கங்க தேசம் வந்துவிட வேண்டும் என்று பேசிக்கொள்கிறார்கள். இரவு நேரத்தில் தூக்கம் வராது பேசுகின்ற பேச்சுகளில் இவையும் சில. ஆச்சரியமாக இருக்கிறதையா, மிகப்பெரிய கனவுகளாக இருக்கின்றனவே. ஆமாம், எங்கள் தேசத்திலிருந்து வேரோடு பிடுங்கி திருவொற்றியூரில் 2.5 வருடங்கள் ஆடு மாடுகள் போல கொட்டையில் வைத்திருந்தீர்கள். நாங்கள் வேறு என்னதான் செய்வது? கற்பனை உலகில் சஞ்சாரிக்காமல் கனவுகளை வளர்த்து கொள்ளாமல் இருந்தால் நாங்கள் செத்துதான் போவோம். எனவே நாங்கள் நாரைகளைப் போல, பெரும் கொக்குகளைப் போல சிறகடித்து உலகின் எல்லா பாகங்களுக்கும் பறக்க துவங்கிவிட்டோம். இதற்கு கடல் கடந்து போவானேன்? நேரே கங்கையை போய் பார்க்க வேண்டும், வடக்கே போக வேண்டும் என்று எண்ணம் இல்லையா? அப்படியும் சிலருக்கு இருக்கிறது. விகர்ணா, உன்னை சந்தித்ததில், உன்னோடு பேசியதில், உன்னிடமிருந்து நல்ல தகவல்கள் வாங்கியதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் இந்த கோட்டையை காவலில் முதல் தளபதி. இங்கு வா, படியேறி இந்த வழி நடையிலிருந்து இந்த முற்றத்தை பார் என்று எழுந்து படியேறி அழைத்து கொண்டு போனான். சுட்டி காட்டினான். அந்த இடத்திலிருந்து முற்றம் தெரிந்தது. வீரர்கள் முன்னும் பின்னும் அலைவதும் பாடுவதும் படுத்து உருளுவதும் சிரிப்பதும் தெள்ளத் தெளிவாக கேட்டன. இங்கிருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கு பல பேர் படுத்து உறங்க, கிடைத்ததை சாப்பிட ஆரம்பிக்க, கெக்களித்து பேச துவங்க, நீ மட்டும் ஒவ்வொரு இடமாக நகர்ந்து போனாய். ஆயுதங்கள் தேடினாய். அதனால்தான் உன்னை உள்ள வர சொன்னேன். உங்களை சோழப்படை வீரர்கள் முற்றிலுமாக முழு கவனத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடாதே. எனக்கு அந்த 40 வீரர்களை அடையாளம் காட்டினால் மன்னரிடம் அழைத்து போய் மிக முக்கியமான பொறுப்புகளை வாங்கி தருவதாக உத்தேசித்துள்ளேன். ஒரு நாள் இரவு மன்னர் உங்களோடு மனம் விட்டு பேசவும் செய்வார் என்பது எண்ணம். கடல் கடந்து போகின்ற உங்கள் கனவுகளுக்கு எல்லாம் அவர் ஏதேனும் வழிவகுப்பார். இந்த கோயில் கட்டுகிற போதே வடக்கே வெகு தூரம் போய் கங்கை நீர் கொண்டு வரவும் அவருக்கு திட்டம் இருக்கிறது. அதற்காக ஒரு குழுவை அனுப்பவும் அவர் விரும்புகின்றார். இதையெல்லாம் நான் சொல்வதை விட நேரடியாய் மன்னரிடம் இருந்து தெரிந்து கொள்ளலாம். நடுநிசி வந்துவிட்டது. இங்கேயே உறங்கு. விகர்ணனுக்கு அங்கு ஒரு மரப்பலகை காட்டப்பட்டது. தலைக்கு இன்னொரு பலகை தரப்பட்டது. போர்த்தி கொள்ள மெல்லியதாய் ஒரு போர்வையும் தரப்பட்டது. வெற்றிலை போடுகிறாயா? தாம்பூலம் தரப்பட்டது. சிறிது நேரம் வெற்றிலையை மென்று ருசித்து கொண்டிருந்த விகர்ணன் மரப்பலகையில் மெல்ல சாய்ந்தான். போர்வையால் தன்னை மூடிக்கொண்டான். நன்கு விடியும் வரை அயர்ந்து தூங்கினான். விடிந்தபோது மழை முற்றிலும் விட்டிருந்தது. வெயில் பிரகாசமாக இருந்தது. அரண்மனையில் பெரும் கதவுகள் திறந்து கொண்டன. அந்த புறத்து சாளரங்களும் கதவுகளும் திறக்கப்பட்டன. உள்ளுக்குள் இருந்து பாத்திரங்கள் வெளியே போயின. வெளியிலிருந்து தானியங்கள் உள்ளே வந்தன. அந்த புறத்தில் பெண்கள் கூட்டமும் கூச்சலும் குழந்தைகளின் கும்மாளமும் கேட்டன. சுட வைத்த நீராகாரம், குளுமையான நீராகாரம் என்று இரண்டு வகையான பானைகள் இறக்கப்பட்டன. எல்லா வீரர்களும் வரிசையானார்கள். உப்பிட்ட கிச்சிலியும் பிரண்டை துவையலும் வழங்கப்பட்டன. குவளை குவளையாக வீரர்கள் நீராகாரம் குடித்தார்கள். அனைவரும் அரண்மனையை விட்டு வெளியேறி மறுபடியும் புல் தடத்திற்கு போகலாம் என்று சொல்லப்பட்டது.
எந்த காவலும் இல்லாமல் அந்த 10,000 சொச்சம் வீரர்களும் பேசிக்கொண்டே தஞ்சை தெருக்களில் வீடுகளை பார்த்து கொண்டே வாசல்களில் நிற்கின்ற பெண்களை பார்த்து கொண்டே புல்வெளி நோக்கி போனார்கள். அவர்கள் போவதற்கு முன்பு பாரவண்டிகள் நீண்ட சவுக்குகளையும் தென்னை ஓலைகளையும் எடுத்துக்கொண்டு போயின. இன்னும் பச்சை ஓலைகள் பின்னால் வருவதாக சொல்லப்பட்டது. வீரர்கள் வயல்வெளி பக்கம் போனார்கள். அந்த குளத்தில் இறங்கி குளித்தார்கள். கால்வாய்களில் கைகால்கள் சுத்தம் செய்து கொண்டார்கள். தென்னை தோப்புக்குள் புகுந்தார்கள். தென்னந்தோப்பை ஒட்டிய திடலில் மாவிலை கட்டிய பெரிய சவுக்கு நட்டு அதற்கு மஞ்சள் தடவி ஆட்டுக்கடா பலி கொடுத்து பந்தல் வேலை ஆரம்பித்தார்கள். 10,000 வீரர்களும் உட்கார்ந்து ஓலை முடைந்தார்கள். முடைய தெரியாதவர்கள் வேகமாக முடைபவர்களிடம் கொடுத்தார்கள். சவுக்கு கட்டைகளை தூக்கி கொண்டு போய் குறிப்பிட்ட இடங்களில் போட்டு குழி தோண்டி நட்டார்கள். அன்று மாலைக்குள் பாதி கொட்டகைகள் உயர்ந்து விட்டது. இரவு தீப்பந்தங்களுடைய மேலும் கூரை நெய்தார்கள். தொடர்ந்து கூரை போடப்பட்டது. அவர்களுக்கு நடுவே மரப்பலகைகள் போயின. இடுப்பு உயரத்திற்கு ஒரு மர மேடை அமைக்கப்பட்டது. மரத்தச்சர்கள் மிக வேகமாக வேலைகள் செய்து மரமேடையை தயார் செய்தார்கள். மரமேடையின் பின்பக்கம் சவுக்கு நட்டு பெரிய துணியை கட்டினார்கள். வீரர்களுக்கு அது நாடக மேடை என்று புரிந்துவிட்டது. உரக்க குரல் கொடுத்தார்கள். தொடை தட்டினார்கள். மார்பில் அறைந்து கொண்டார்கள். தலையில் சுற்றியிருந்த துணியை உதறி ஓவென்று கூவினார்கள். எப்பொழுது நாடகம், எப்பொழுது நாட்டியம் என்று கேட்டார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் கட்டளைப்படி 16 பெண்கள் அந்த வீரர்களுக்கு நடுவே நடந்து மேடை ஏறி வணக்கம் சொல்லி திரைக்கு பின்னால் போய் நின்று கொண்டார்கள். இன்றிலிருந்து 7 நாளைக்கு ராமகாவியம் நாட்டிய நாடகம் நடைபெறும் என்று தாளத்துடன் தலையில் தொப்பியுடன் தோன்றிய விதூஷகன் அறிவித்தான். வீரர்கள் கரவொலி செய்தார்கள்.
பிறைவட்டமாய் மேடையை சுற்றி உட்கார்ந்து கொண்டார்கள். விநாயகர் பூஜை செய்யப்பட்டது. நந்தி தேவருக்கு வணக்கம் சொல்லப்பட்டது. கிராம தேவதைகளுக்கும் குல தேவதைகளுக்கும் பூமி தாய்க்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வருணனுக்கும் வாயுவுக்கும் வந்தனம் சொல்லப்பட்டன. ரிஷிகளும் முனிவர்களும் கும்பிடப்பட்டார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் புகழ் பாடப்பட்டது. வடக்கே வெகு தூரத்தில் அயோத்தி அயோத்தி என்று ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊர் எப்படி இருந்தது தெரியுமா என்று சோழ தேசத்து நாட்டிய மங்கைகள் வர்ணித்தார்கள். ஒரு காலும் வற்றாத 2 ஆள் ஆழத்திற்கு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய மீன்கள் துள்ளி கரையில் மோதி பாறையை உடைக்கின்ற எகிரி மரத்தில் உள்ள பழக்குலையை பறிக்கின்ற மீன்கள் நிறைந்த ஆறு. அந்த மீன்களை படகுகளில் போய் துடுப்பால் அடித்து கொண்டு பெண்கள் எடுத்து வர அதை விலைக்கு வாங்கி அறுத்து உப்பிட்டும் காரம் போட்டும் சுவைத்து தின்ற குடும்பங்கள். மீன் வாசனையை அறிந்து நாய்கள் சுற்றி வர அவைகளுக்கும் உணவு. அந்த நன்றியுள்ள நாய்கள் துணையுடன் மாட்டு மந்தைகளை மேய்க்க செழிப்பான பால், அதனால் ஏற்படுகின்ற தயிர், வெண்ணெய், நெய் என்று பலவேறு விஷயங்கள். அதை உண்டு குடித்த வாலிபவர்கள், தின்று நிமிர்ந்து மதர்ந்த பெண்கள், மழையாலும் வெயிலாலும் பச்சென்று முளைக்கும் மூலிகைகள், அவைகளின் ரசத்தை குடித்து வளர்ந்த கெட்டிக்காரர்கள், அவர்களால் செய்யப்பட்ட பாடல்கள். நாகரீகம் கொடிக்கட்டி பறந்த அந்த அயோத்தியில் பல அரசர்கள் ஆண்டு வந்தார்கள். சூரிய வம்சத்தை சேர்ந்த அந்த அரசர்கள் யார் தெரியுமா என்று ஆரம்பித்து ஸ்ரீராமருடைய பரம்பரையை ஒரு பெண் சொல்லிக்கொண்டே போக இன்னொரு பெண் அபிநயம் பிடித்து காட்டினாள். என்ன நடக்கிறது அங்கே? சிற்பிகள் வேலைகளை நிறுத்திவிட்டு ஆவலோடு கேட்டார்கள். வந்திருந்த வீரர்களும் ஸ்ரீராமகதை நாட்டியம் நடக்கிறதா? நாம் வந்து 10 நாள் ஆயிற்றே, நமக்கு ஒரு சிறிய வரவேற்பு கூட இல்லை. இந்த அடிமை வீரர்களுக்கு எதற்கு நாட்டிய நாடகம்? எதனால் இப்படி செய்யப்படுகிறது? சிற்பிகள் கேட்டார்கள். அவர்களில் யாருக்கும் பதில் தெரியவில்லை. யாரையாவது கேட்க வேண்டாமா என்று ஒரு இளைஞன் கேட்க, ஒரு முதியவர் வேண்டாம் என்று மறுத்தார்.
ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? அந்த இளைஞன் சீர, அதிகாரிகளாகவே இதை புரிந்து கொண்டு ஏதாவது செய்கிறார்களா என்று பார்ப்போம். நாம் அவசரப்பட்டு எதுவும் கேட்க வேண்டாம். நமக்கு வேலை இருக்கிறது, அதனால் வேலையை கெடுக்க வேண்டாம் என்று விட்டிருப்பார்கள். அவர்களுக்கு வேலை இல்லை. அவர்கள் பொழுதுபோக்குவதற்காக நாட்டிய நாடகம் நடத்துகிறார்கள். எனவே நாம் நம் வேலையை செய்வோம். வேலையை செய்து கொண்டே வேண்டியவற்றை கேட்போம். அவசரப்பட்டு எந்த கோபமான வார்த்தையையும் வெளியிட்டு விடாதீர்கள் என்று மிக தெளிவாக பேசினார். அவர் பேசியது சிற்பிகளுக்கு புரிந்தது. ஆனாலும் தாங்கள் சரியாக நடத்தப்படவில்லை என்கிற எண்ணமும் இருந்தது. 101வது அத்தியாயம் முடிவடைந்தது.